வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கள்ளக்குறிச்சியில் கலைஞரின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகர கழக சார்பில் திமுக நகர செயலாளர் டேனியல் ராஜ் தலைமையில் கலைஞரின் பிறந்தநாள் விழா உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது.
கலைஞரின் புகழ்! தமிழறிஞர் கலைஞரின் புகழ்! தமிழறிஞர் கலைஞரின் புகழ்! கலைஞரின் புகழ்! தளபதி மு.க. ஸ்டாலின்! தளபதி மு.க. ஸ்டாலின்!
இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளருமான உதயசூரியன் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இவ்விழாவில் உளுந்தூர்பேட்டை நகர மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.